Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம வாஷிங் மிஷினில் துணி எப்படி நம்ம பளிச்சுன்னு அழுக்குகள் இல்லாமல் துவைக்கலாம் அப்படின்றதுக்கான டிப்ஸை தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து ஃப்ரண்ட் லோடுக்கான ஒரு டிப்ஸ் அப்லோட் பண்ணியிருந்தோம். ஸோ நிறைய பேர் பார்த்துட்டு அது பிடிச்சிருந்தது அப்படின்னு லைக் பண்ணியிருந்தீங்க. ஸோ நான் ரொம்ப thanks friends. So நிறைய பேர் வந்து ஃப்ரண்ட் லோடுக்கான டிப்ஸ் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறோம். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ட்ரோ பார்த்துடலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, பர்த்டே ஃபங்க்ஷன், மேரேஜ் ஃபங்க்ஷன், எந்த ஃபங்க்ஷனுக்கும் நீங்கள் டெக்கரேஷன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டிசைனில் ரொம்பவே கம்மியான ப்ரைஸில் பண்ணி தராங்க நம்ம விஷால் டெக்கரேஷன். ஸ்டார்டிங் ப்ரைஸு 8500லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம ஸ்க்ரீனில் கொடுக்கப்பட்டுள்ள நம்பரில் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் ஃபுல் டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ நம்ம ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷினுக்கான டிப்ஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இந்த ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷினில் பார்த்தீங்கன்னா ஒன் டைம் நம்ம துணியெல்லாம் சேர்த்து க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் நடுவில் நம்ம ஓப்பன் பண்ணவே முடியாது. ஸோ அந்த ஆப்ஷனே நமக்கு இந்த ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷினில் கிடையாது. அதனால் நம்ம துணியோட ஊற வச்சு திரும்பவும் நம்ம பவுடர் மிக்ஸ் பண்ணுறதோ இல்லை லிக்விட் மிக்ஸ் பண்ணுறதோ அதை வந்து நம்ம இந்த ஃப்ரண்ட் லோடில் செய்ய முடியாது. ஸோ அதனால் நம்ம இந்த பவுடர் சேர்க்கக்கூடிய அந்த ட்ரேயில் நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் பவுடரையும் லிக்யூடையும் சேர்க்காம நீங்கள் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி, பவுடராக இருந்தாலும் லிக்யூடாக இருந்தாலும் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி ஒரு மக்கில் வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி சேர்க்கலாம். ஸோ அப்படி இல்லைன்னா நீங்கள் பக்கெட்டில் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டு அதன் பிறகு நீங்கள் துணிகளை சேர்க்கலாம். துணிகளை சேர்த்த பிறகு நீங்கள் மிஷின் ஆன் பண்ணதுக்கப்புறம் ஒரு 15 மினிட்ஸ் தண்ணியெல்லாம் நல்லா நிறைஞ்சதுக்கப்புறம் ஒரு 15 மினிட்ஸ் நீங்கள் மிஷின்லேயே அப்படியே ஊற விட்டுடலாம். ஸ்டார்ட் பட்டன் மட்டும் ப்ரெஸ் பண்ணி விட்டுடலாம். ஊறினதுக்கப்புறம் திரும்பவும் நீங்கள் ஒரு 15 மினிட்ஸ் கழித்து நீங்கள் ஸ்டார்ட் பட்டனை அழுத்தலாம். இந்த ப்ராசஸை பண்ணாலும் உங்களுக்கு துணி வந்து நல்லா பளிச்சுன்னு வெள்ளையாக இருக்கும். அந்த துணியோடு நல்லா அந்த பவுடரும் லிக்யூடும் நல்லா அந்த தண்ணியில் நம்ம மிக்ஸ் பண்ணி சேர்க்கறதுனால அங்கங்கே வெள்ளை வெள்ளை திட்டுக்கள் இருக்காது. துணியோடு நல்லா மிக்ஸ் ஆகி பார்க்கவே துணி நல்லா பளிச்சுன்னு இருக்கும். ஸோ நம்ம இந்த ஃப்ரண்ட் லோட் மிஷினில் இந்த டிப்ஸை தான் நம்மளால் ஃபாலோ பண்ண முடியும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்ஸும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஆல்ரெடி நானும் இந்த ஃப்ரண்ட் லோட் மிஷினை யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ ஒன் டைம் நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோன்னா நடுவில் நம்மளால் ஓப்பன் பண்ணவே முடியாது. ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரண்ட் லோடை காட்டிலும் டாப் லோட் தான் ரொம்பவே சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த ஃப்ரண்ட் லோட் டிப்ஸும் ட்ரை பண்ணி பாருங்கள். துணி நல்லா பளிச்சுன்னு துவைக்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கோ ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது டிப்ஸ் தெரிஞ்சால் அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸோடு உங்களை சந்திக்கிறேன். Okay friends, thank you.